இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 4ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, அவர்தாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய பாடுகளை, உன்னுடைய துன்பங்களை, உன்னுடைய துயரங்களை, உன்னுடைய பிரச்சனைகளை, உன்னுடைய கடன் சுமைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு பதிலாக அவர் சிலுவையிலே எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தார். குறிப்பாக என்னுடைய பாவத்தை அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் பாவமர நம்மை கழுவி பரிசுத்த பிள்ளையாக மாற்றுகிறார். அதோடு கூட நமக்கு உண்டான பாடுகள், வேதனைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்க்கிறார். அந்த விசுவாசம் நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது உங்கள் பிரச்சனைகள் இன்றோடு முடிந்து போகும். ஏனென்றால் அவர் தாமே உங்களுடைய பாடுகளையும் உங்களுடைய துக்கங்களையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து தம்மையே ஜீவபலியாக அர்ப்பணித்த அந்த நிகழ்வை, அந்த சம்பவத்தை நாம் அப்படியே விசுவாசிப்போம். துயரங்கள் துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியோடு கூட காணப்படுவோம். காலையிலும் ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுடைய பாடுகளை, துன்பங்களை, துயரங்களை எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தினாலே ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.